நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க October மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்கள் உழைப்பு அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, யாராவது கடுமையாக உழைக்கக்கூடியவங்க. ஆனால் பலன் கிடைக்க போகிற நேரத்தில் ஏதோ ஒரு கோபத்தில் அதை விட்டு வெளியேறிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு கோபம் வரும், முன் கோபம் வரும். கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நல்ல குணவாதிகள். ஆனால் குணமும் இருக்குது, உழைப்பும் இருக்குது. ஆனால் இடையில வரக்கூடிய சின்ன ஒரு விஷயம் உங்களோட பெரிய விஷயத்தை தடை செய்யுது. இது இயல்பான ஒரு விஷயம். சின்ன கோபம் பெரிய விஷயத்தை வருத்தத்தை கொண்டு வருது. இது ஒரு விஷயம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ என்னென்னா விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் பல்வேறு விஷயங்களில் சிக்கலை சந்திச்சிட்டோம். என்னென்ன விஷயம் சந்தித்தோம் அப்படிங்கிறத பட்டியல் போடுவோமா பாருங்கள். இப்போ என்னென்னா வேலை நிரந்தரமான வேலை இல்லை நிறைய பேருக்கு. அதே போல் தொழிலும் ஒரு நல்ல லாபகரமாக நடக்கலை, முதலீடு மட்டும் போடுறோம். சரி, இது ரெண்டு தான் கொஞ்சம் ஆக்சலேஷனில் இருக்குன்னு பார்த்தா குடும்பத்தில் ஒரே பிரச்சனை, ஒரே சலசலப்பு. குடும்பமே பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரி மாதிரி செயல்படுது. அவ்வளோ கேள்விகள், எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நிலைமை வந்துருச்சு. ஆமாம், இதுதான் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க வேறு என்ன சுச்சுவேஷன் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் எங்கே போனாலும் நமக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தே சேருது. ஒன்று நம்ம விட்டு வெளியேறோம், இல்லைன்னா அவங்க நம்மளை வெளியேற்றுறாங்க. இது ரெண்டில் ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் தீர்வு எப்போ தான் எடுக்கிறது, எப்போ தான் ஒரு நல்ல காலம் வரும் அப்படின்னா நல்ல காலம் வந்துருச்சு. எப்படி அப்படின்னா October மாதத்தில் குரு பகவான் அதிசாரம் பெற்று ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்க ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்ந்து உங்களை உங்களே பார்க்குறார். உங்களை பார்க்குறது மட்டும் இல்லை, உங்கள் தொழில் அமைப்புகளையும் பார்க்குறார். வேலை வேலை தொழில் கிரகம் வேலை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பையும் பார்க்குறார். பார்த்து அதில் இருக்க பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறார். எங்கெல்லாம் நமக்கு தடை இருக்கோ, எங்கெல்லாம் நமக்கு சிக்கல் இருக்கோ, எதனாலலாம் நம்ம அதை விட்டு வெளியேறுறோமோ, எதனாலலாம் நம்ம சிரமப்படுறோமோ அதெல்லாம் சரி செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்த்த இடம் வளர்ச்சியடையும், குருவில்லாத வித்தை பால், குரு காட்டும் வழி உன்னத வழி அப்படின்னு சொல்லுவாங்க. குருவே அனைத்தும். அதனால் இந்த அற்புதமான குரு பகவான் உங்களுக்கு நல்ல வழியை நிறைய வழியை காட்டுறாரு. என்ன அப்படி சொல்கிறமேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் தான் என்னத்தை கொடுக்கணும், வருமானத்தை கொடுக்கணும், நல்ல வாக்குஸ்தானத்தை கொடுக்கணும், நல்ல குடும்ப அமைப்பை கொடுக்கணும், அதிர்ஷ்டத்தையும் அவர் தான் கொடுக்கணும், குழந்தைகளையும் அவர் தான் கொடுக்கணும், வாரிசுகளையும் அவர் தான் கொடுக்கணும். அப்படிப்பட்டவர் தான் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு. சாதாரண ஆள் கிடையாது.
அதனால் குருவை இறுக்கி பிடிங்கள், வாழ்க்கை அற்புதமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வரக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. உறுதியாக வேலை நல்லாயிருக்கும். வேலை வேலையில் இருக்கிறீங்க, வேலையில் இருக்க தொந்தரவுகள்லாம் நீங்கும், நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், எதிர்பார்த்த இடத்துக்கு எதிர்பார்த்த மாதிரி போவீங்க. ரெண்டாவது விஷயம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சே தீரணும். அடுத்து நானே ஒரு தொழில் செய்யலாம் சொந்தமாக அப்படின்னா செய்ய ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணலாம், அருமையாக இருக்கும். தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், லாபம் இல்லை சார், ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டேன், வரவுக்கும் செலவுக்கும் கம்மியாக இருக்குன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்கள்ல, இப்போ வருமானம் வரும், லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்குது. அப்போ அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யோகமாக உருவாயிருக்கு. உங்களோட ஃபினான்சியல் ப்ராப்ளம் அனைத்துமே சரியாகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது, நல்ல தருணம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி எடுக்கலாம், அது உங்களுக்கு சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் எக்ஸாம் எழுதுறது, போக்குவரத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. எக்ஸாமில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக சிறப்பு. ஒரு நல்ல காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய நல்ல யோகம் இருக்குது. வெளிநாட்டுக்காக முயற்சி எடுக்கக்கூடிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல டைம், ரைட் டைமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜா ஜாதகத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது, இந்த காலகட்டத்தில் எது உங்களுக்கு சாதகமான அமைப்பை தருது அப்படின்னு நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிறப்பு சாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்க டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஜாதகங்களை பர்சனல் கன்சல்டேஷன் முழுமையாக வேலை, தொழில், வருமானம் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், கடன் சார்ந்த விஷயங்களுக்கு தீர்வுகள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நீங்கள் ஒரு தீர்வு எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.